வணக்கம், வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி நாங்கள் சுவையான கருவாட்டு பிரட்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் இதில் இருநூறு கிராம் துண்டு கருவாடு எடுத்திருக்கிறேன். சுடுதண்ணி ஊற்றி கொள்வோம். எந்த கருவாடாக இருந்தாலும் நாங்கள் சுடுதண்ணி ஊற்றி கழுவி கொள்ள வேணும். ஏன்னா சில கருவாட்டில் சரியான உப்பு இருக்கும். இப்படி சுடுதண்ணி ஊற்றிக்கொள்ள அந்த உப்பு தன்மை குறையும். சுடுதண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு பிறகு நாங்கள் கருவாட்டை கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கருவாட்டை கழுவிட்டு அதில் உள்ள தோலை உரித்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இந்த கருவாட்டில் கொஞ்சம் மஞ்சள் போடுவோம். கொஞ்சம் மிளகாத்தூள் ஒரு கொஞ்சமும் போட்டுக்கொள்ளுவோம். அதோட ஒரு பாதி தேசிக்காயை புழிஞ்சு விடுவோம். புழிஞ்சு விட்டு இதை நல்லா வடிவாக ஒருக்கா நாங்கள் பிரட்டி போட்டு வைப்போம். நீங்கள் கருவாடு பொறிக்கல என்றாலும் சரி, பிரட்டிக்கல என்றாலும் சரி, இப்படி மஞ்சளும் மிளகாய்த்தூளும் தேசி புளியும் விட்டு பிரட்டி போட்டு கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டு பொரித்து பாருங்கள், நல்ல சுவையாக இருக்கும். இது ஊறட்டும். இப்போ நாங்கள் பிரட்டலுக்கு தேவையான பொருட்களை தயார் செய்து கொள்ளுவோம். மூன்று வெங்காயம் எடுத்திருக்கிறேன், ரெண்டு தக்காளி பழம், ஒரு நாலஞ்சு கறி மிளகாய், அது உங்களோட விருப்பம்தான், ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு மூன்று பல்லு உள்ளி, ரம்ப, கருவேப்பிலை இவ்வளத்தையும் எடுத்திருக்கிறேன். எல்லாத்தையும் கழுவி போட்டு நாங்கள் வெட்டி எடுத்துக்கொள்வோம். நிறைய பேர் என்ன வீடியோ பார்க்குறீங்க. எனக்கு உண்மையிலேயுமே சரியான சந்தோஷமாக இருக்குது. நான் நினைக்கல நீங்கள் எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவீங்கன்ட்டு. நிறைய பேர் பார்க்குறீங்க. அதே மாதிரி பார்க்குற நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். கருவாட்டை விரும்பாத ஆட்களே கிடையாது. மீன், இறைச்சி, நண்டு, கனவா எல்லாத்தையும் விட இந்த கருவாடை எல்லாரும் பொதுவாக விரும்புகிறது. இந்த கருவாடு எப்படி சமைச்சாலுமே நல்லா இருக்குது. நாங்கள் சும்மா ஒன்றுமே இல்லாமல் ஒரு துண்டை பொரிச்சு கொண்டாலே சாப்பிடலாம், அவ்வளோ நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு நாளைக்கு இப்படி இருக்க கருவாடை கருவாட்டை பிரட்டி பாருங்கள். இப்படி கருவாடை பிரட்டினா கட்டாயம் பருப்பு கறி வையுங்க, ஏதாவது வர அப்படி செய்தீங்கன்னா நல்ல பொருத்தமாக இருக்கும். நிறைய சோறு சாப்பிடுங்க பிள்ளைகள். கறி மிளகா வந்து நீங்கள் விரும்பினா போடுங்க, இல்லாட்டி தேவையில்லை. நான் இந்த கறி மிளகாயில் கொஞ்சம் விதைகளை அகற்றிக்கொள்கிறேன். உங்களுக்கு விரும்பினா அகற்றுங்க, இல்லாட்டி அப்படியே போடுங்க. இந்த விதைகளை எடுத்துகிட்டு நான் இந்த நடுப்பகுதியில் கொஞ்சம் உப்புத்தூள் அப்படியே பூசின மாதிரி தேய்ச்சி விட போகிறேன். ஏனென்னா கருமிளகாயில் உப்பு பிடிக்கிறது குறைவு, பச்சை தண்ணி மாதிரி இருக்கும். அதால் நாங்கள் கொஞ்சம் உப்பு பூசிக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் மட்டும் தயாராக்கிட்டோம். இனி நாங்கள் கருவாட்டை பிரட்ட தொடங்குவோம். தாச்சி அடுப்பில் வச்சு இப்போ நான் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். நான் தேங்காய் எண்ணெய் தான் விடுறேன்.
எண்ணெய் கொதித்த உடனே நாங்கள் பிரட்டி வச்சிருக்கிற கருவாடு துண்டுகளை போட்டுக்கொள்ளுவோம். நான் இதில் கட்டா கருவாடு தான் எடுத்திருக்கிறேன். எந்த கருவாடுன்னு பரவாயில்ல, நீங்கள் எடுங்க. எல்லா கருவாட்டையும் போட்டது பிறகு நாங்கள் நல்லா பிரட்டி விட்டு கருவாட்டை கொஞ்சம் பொரிய விடுவோம். கருவாடு ஓரளவு பொரிஞ்சதுக்கு பிறகு நாங்கள் இதில் வெள்ளைப்பூடு போடுவோம். போட்டு ஒருக்கா கலந்து விடுவோம். இப்போ நாங்கள் வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம். கருவேப்பிலையும் போடுறேன். அதோட ரம்பை போடுறேன். போட்டு ஒருக்கா கலந்து விடுவோம். வெங்காயம் ஒரு அளவு வதங்கும் மட்டும் கலந்து விடுவோம். இப்போ நாங்கள் இதில் இடித்த மிளகாய் சேர்த்துக்கொள்ளுவோம். இந்த மிளகாய் வந்து நான் செத்தல் கடையில் வாங்கி, நல்ல நிறமான செத்தலாக கடையில் வாங்கி விதைகளை கொஞ்சம் குறைச்சிட்டு அடித்து வச்சுருக்கிறேன். கடைகளில் வாங்குகிற சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும், விதைகளை முழுசு முழுசாக இருக்கும். அதால் நான் இப்படி செய்து வச்சுக்கொள்கிறது. இப்போ நான் இதில் பச்சை மிளகாயை போட்டுக்கொள்கிறேன். அதோட கறிமிளகாயும் போட்டுக்கொள்ளுவோம். கறிமிளகாய் உங்களோட விருப்பம்தான். கறிமிளகாயை போட்டு நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். நாங்கள் கறிமிளகாயை முதல்ல போட்டால் கறிமிளகாய் கூட அவிஞ்சு அந்த கலர் எல்லாம் மாறி ஒரு மாதிரி வந்துடும். அதால் தான் கடைசியில் சேர்க்கணும். இப்போ தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்ல வடிவாக இதை நாங்கள் பிரட்டி விடுவோம். நான் இன்னும் இந்த பிரட்டலுக்கு கொஞ்சமும் உப்பு போட இல்லை. நீங்கள் இந்த பிரட்டலை செய்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வைக்கக்குள்ள அந்த கருவாட்டில் உள்ள உப்பெல்லாம் பிரிஞ்சு இந்த கருமிளகாய் எல்லாமே நல்ல உப்பு கணக்காக இருக்கும். நான் இதுக்கு உப்பு போடவே இல்லை. எப்போதுமே கருவாடை சமைக்கக்குள்ள நாங்கள் முதல்ல உப்பு போடக்கூடாது. குழம்பாக இருந்தாலும் நாங்கள் முதல்ல உப்பு போடக்கூடாது. நல்ல வடிவாக கொதிக்க விட்டு இறக்க போகிற நேரம் அல்லது ஆற விட்டு கொஞ்ச நேரம் வச்சு பார்த்து தான் நாங்கள் உப்பு போடணும்.
எங்களோட கருவாட்டு பிரட்டல் தயாராகி கொண்டு வருகுது. இன்னும் கொஞ்சத்தால் நாங்கள் கருவாட்டை இறக்குவோம். இறக்கி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வைப்போம். வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். எங்களோட சுவையான கருவாட்டு பிரட்டல் தயாராகிட்டுது. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், kilinochchi கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.